This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கேழ்வரகு. கேழ்வரகு எங்கே தோன்றியது, எங்கெல்லாம் பயிரிடப்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேழ்வரகுன்னு எடுத்துட்டோம்னா இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தான் விளையும் ஒரு தானிய பயிர்னு சொல்கிறாங்க. இதோட வேறு பெயர்கள்னு பார்த்தோம்னா ஆரியம், ராகி, கேப்பை என்றும் அழைக்கப்பட்டது. எத்தியோப்பியாவின் உயர்ந்த மலைப்பகுதியில் சாகுபடி செய்யப்பட்ட இந்த பயிர் வந்து ஏறத்தாழ நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவும் தமிழ்நாடும் கேழ்வரகு சாகுபடி செய்யும் முதன்மையான மாநிலமாகவும் இப்போ வரைக்கும் இருக்குது. இதை தவிர ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களையும் கேழ்வரகு வந்து சாகுபடி செய்யப்படுது. ஆரியர்கள் இந்தியாவுக்கு வரும் முன்னரே கேழ்வரகு கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் கேழ்வரகு வந்து முதல்ல இந்தியாவில் தோன்றி பின்னர் அரேபியாவிற்கும் ஆப்பிரிக்காவிற்கும் சென்றடைந்து விட்டதாகவும் டிகண்டோல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் சொல்லியிருக்கிறாரு. இப்போ தென்னிந்தியாவில் தான் இது அதிகமாக பயிரிடப்படுவதால் இந்த இடம்தான் முதல் நிலை தோற்ற இடமாகவும் இருக்கக்கூடும்னு சொல்கிறாரு. இப்போ இது மட்டும் இல்லை, இதை விட இன்னும் நிறைய க ஆராய்ச்சிகளில் சொல்லியிருக்காங்க. பட் இப்போ வந்து இது எந்தெந்த மண்டலங்களில் வெப்பமண்டலமாக என்னங்கிறத நான் பயிரிடப்படுதுன்னு சொல்கிறேன். கேழ்வரகு வந்து வெப்பமண்டலம் மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளில் பயிர் செய்யப்படுகிறது. இந்தியாவில் அதிகமாக பயிர் செய்யப்படுவதோடு ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், இலங்கை, மலேசியா, சீனா மற்றும் ஜப்பானில் பயிர் செய்யப்படுகிறது. இந்தியாவில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசா, குஜராத், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் இமாச்சல் பிரதேசம் மலைப்பகுதிகளில் சாகுபடி செய்யப்படுது. இப்போ கேழ்வரகு வந்து எந்த நிலையில் அது பயிரிடப்படுதுன்றதை பார்க்கலாம். கேழ்வரகு பயிர் வந்து ஈரப்பதம் இருக்கும் பட்சத்தில் ஆண்டு முழுவதும் பயிரிடலாம். வெப்பமண்டலம் மற்றும் மித வெப்பமண்டலம் பயிராக இருக்கிறதுனால மலை சரிவுகள் மற்றும் சமவெளி பகுதிகளில் வெற்றிகரமாக சாகுபடி செய்யலாம். ஸோ இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மேலும் கேழ்வரகு பயிருக்கு வந்து அதிக மழை நல்லதே கிடையாது. கதிர் மு முதிரும் போது மழை இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல வடிகால் வசதியுடைய போதுமான அளவு நீர்த்தேக்க தன்மையுடைய வண்டல் மண் கேழ்வரகு சாகுபடிக்கு ஏற்றதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதிகமாகவும் தண்ணி இருந்தால் கேழ்வரகு வந்து சரியாக விளையாது. ஸோ அதுக்கு வந்து நல்ல ஒரு தண்ணி வந்து தேங்காமல் வடிகிற தன்மையுடைய ஒரு மண்ணாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. சிறிதளவு நீர் தேக்கத்தையும் கூட தாங்கும் தன்மை பெற்று பெறுவதற்கு போதுமான அளவு வடிகால் வசதியுடைய களிமண்ணிலும் கேழ்வரகு சாகுபடி செய்யலாம். ஸோ வண்டல் மண்ணையும் சரி களிமண்லையும் சரி இதை வந்து சரியான நீர் தேக்கம் இல் அது அதிகமாக இல்லாமல் வடிகிற தன்மையுடைய இடமா இருக்கணும். ஸோ இப்போ இதை வந்து எப்படியெல்லாம் எடுத்துக்கலான்னு பார்த்தா கேழ்வரகு அடையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அதே கேழ்வரகு கூழாகவும், அதாவது கேப்பக்கூழ்னு சொல்லுவாங்க, அப்படியும் எடுத்துக்கலாம். கேப்ப களி செஞ்சும் சாப்பிட்லாம். அதுலேயே புட்டு செஞ்சும் சாப்பிட்லாம், ரொட்டி செஞ்சும் சாப்பிட்லாம். கேழ்வரகு தோசையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ முக்கியமாக இதில் இருக்க சத்துக்களை பற்றி பார்த்துடலாம். இரும்பு சத்து, கால்சியம், புரதம், தாதுக்கள், விட்டமின்கள். இது இந்த ஐட்டங்க இந்த அஞ்சு ஐட்டம் தான் முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பாய்.
Under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six, allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.